நாடக கலாரதி மக்களுக்கு அன்போடு வேண்டுகோள் என்னவென்றால், இதோ முந்தி பிறந்த விநாயகப் பெருமான் வினைகளை அகற்றும் விநாயகன், கணங்களுக்கு அதிபதி கணபதி, முந்தி தோன்றிய பிள்ளையார் இங்கே நமக்கு காட்சியளிக்க வருகின்றார். அவருடைய தரிசனம் பெற வேண்டுமேயானால் அனைவர்களும் ஆண்டவரை கோஷ்டம் போட்டு அழைத்தால் வருவார். நம் வினைகள் எல்லாம் தீரும். எல்லோரும் ஆண்டவனை ஸ்மரித்தால் ஆண்டவன் வருவார், காட்சியளிப்பார்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண, அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண, அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். விநாயகனே வெவ்வினையை வேறறு தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அப்படியாகணுமே ஆனமோ அருண தந்திடணும். சன்னதியாம் சன்னதி கற்பகத்தின் சன்னதி தேடி வந்த எங்களை காக்க வேணும் கணபதி. கருப்பா கருப்பழகா அனமுக பேரழகா, சுருப்பா சுறுசுறுப்பா நல்ல வழி காட்டிடப்பா.
அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. ஞான தேவியின் கணவன் புதனா ஞானம் நமக்கு கை கூடும். எங்கள் கற்பகத்தானின் வலக்கை காண வாக்கு வன்மையும் கை தேரும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
பேரன்பார்ந்த பெரியோர்களே,
கேளுங்கள் சபையர்களே, இதை பார்த்தீர்களா? வினைத்திற்கு விநாயகன், ஞான கொழுந்து, முழுமுதற் பொருள் விநாயகர் பெருமான் தற்பொழுது இந்த மேடை மீது கொலுவிட்டிருக்கிறார். இந்த நல்ல வேளையிலே தெய்வ அமைதியாக வந்து சுவாமியின் பாதத்தை பணிந்து இங்கே இருக்கும் விபூதி அணிந்து கொண்டால் தங்களை என்ற காணிக்கையை சுவாமிக்கு காணிக்கையாக செலுத்தி இதில் இருக்கும் விபூதி அணிந்து கொண்டால் நோய் நொடி நீங்கி கல்வி ஓங்கும், பிள்ளை செல்வம் கிடக்கும், திருமண பாக்கியம் கைகூடும் என தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே விருப்பமுடையவர் அமைதியாக வந்து சுவாமியின் பாதத்தை பணிந்து இந்த விபூதியை அணிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
துழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், துழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் துழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.